எல்லாரும் நம்மளே முடுக்கிறாங்க, இந்த தேவன் யாரும் முடுக்க மாட்டேங்கிறாங்களா?
ஏய், ஆயுதத்தை வச்சுட்டான்.
ஆமா
என் கட்டளை, அரச கட்டளை. அந்த ஆயுதத்தெல்லாம் தூக்கி வந்து என் காலில் போடு. ஏண்டா நூறு பேர் பிறந்தவங்க உரத்தை எழுந்து நம்மளுக்கு எதிராக அவங்க பக்கம் பேசுறான்.
அண்ணா, ஆமா ஆமா,
அந்த அஞ்சு பேரும் ஒப்பனை ஓடி பெத்ததுங்க. அவங்க காலில் போய் ஆயுதத்தை வைக்கிறாங்க. அப்படியே அவங்க ஆளான குமிஞ்சி எடுக்கிற மாதிரி.
அதுலயே அந்த வாய் திரும்ப அந்த நகல போய் பேசுறோம். உனக்கு காலை தொட்டு வணங்கி எடுத்துன்னு போன பான்மையா இருக்கட்டும்.
தத்துப்புதா தத்துப்புதான்றான் உங்க அம்மா பெத்த கோட்டானா ஆட்ட. ஏ ஏ போராத்தி வாங்கிட்டு வந்து நீ எனக்கால போடுற.
ஏன் என்ன கட்டளை? ஒரே நிமிஷம் இங்க இரு.
அவங்க ஆள்ல வச்சாங்க அவங்க. அதை வாங்கிட்டு வந்து எனக்கால என்னை போட்டா அப்படியா? ஐயோ, அதை வாங்கிட்டு வந்து எங்க எங்க தம்பி வெட்டி போனானா வெட்டி கட்டி வருவான். அப்பே பட்டியா ஆ
ஓட்ட பாரு. ஏண்டா ஏன்னா இங்க பாக்குறேன் அங்க எட்டி பாக்குறேன், என்ன காரணம்?
ஏப்பா
What problem?
நீ பெரிய புல் ஆபீசர்னு சொன்னப்பதான்
யா
முக்கியமானதெல்லாம் விட்டுட்டு முக்கிய தேவையில்லாத எடுத்துட்டு வந்துட்டாடாப்பா. முக்கியமான ஆயுதம் இருக்குதாடா.
நாம எத்தனை பேரு நம்ம உடன்பிறப்பு பங்கு போட்டா எத்தனை?
நூறு ஏன்னா நூறு பங்கு போடணும்.
நீ நம்மளுக்கெல்லாம் யாரு? நீ
பெரிய நான் தானே மூத்தவன்.
உனக்கு என்ன கொடுப்பாங்க?
எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க.
அதை ஓத்தடிச்சுன்னு போறவன் நீ. உன் பாகத்தை போய் நீ எடுத்துன்னு வாடா போடா.
அப்ப கட்டுக்கோப்புக்கு இல்லாத கட்டாலும் பத்து என்ன பண்ணும்
போடா, உன் பாகத்தை எடுத்துன்னு வாடா போடா.
அம்மா?
நான் போய் நாலு பேர் ஆயிரத்தி எடுத்துன்னு வந்ததே பெருசு. போ அடா
டேய் தம்பி, அண்ணனுக்கு ஒரு ஹெல்ப் பண்ற, கூட நீ வாடா. ம் வாடா.
எங்கடா எங்க போறது?
அது போய் எடுத்துட்டு வரதுலையா?
ஆயிரத்துவா? சரி நடு.
ஆ தத்தான் தத்தா ஏ தகு தத்தா தத்தான் தத்தா தகு தத்தா தத்தா. தம்பியா,
ஏன் நான் ஓடுற குடுக்கணும்னு?
இந்த பீஸ் கையில எனக்கு அடி எடுக்க ஆகிறதில்ல. சோத்து கையில நல்லா வாட்டம் எனக்கு. நீ இந்த நீ இந்த பக்கம் போ, நான் இந்த பக்கம் நின்னுக்கிறேன்.
உனக்கு ஓடி இந்த ஊருக்கே தெரியும்டா. ஆ தத்தான் தத்தான். பாத்தியா பாத்தியா அவனதான் எவ்வளவு அக்கறை எடுத்துன்னு போய் வைக்கிறான்னு. மத்த இடத்துல இந்த வேலை செஞ்சுக்குவானா?
சும்மாவா? ஏய், கீழே அதிகமா வரமானா
சரிண்ணா.
நிக்கலாம் போயிடுவான்.
தத்தான் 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 தத்தான்.
ஏய், இந்த பக்கம் கண்ணுக்கு சூரிய ஒளி அடிக்குது, இப்படி வா.
டேய் டேய் டேய், இங்க பாருடா, பெரியவங்க ஒரு பழமொழி சொல்லிக்கிறாங்க, பொம்மநாடிக்கிட்ட பயந்து பயந்து போனா புள்ள பிறந்து பிறந்து சாகுமா. அது மாதிரி நெஞ்சில் துணிவு வேணும்டா, தைரியமா நான் இருக்கிறேன்.
அப்படின்றா
தம்பி உடையான் வலைக்கு அஞ்சான்.
பயப்படாத, அந்த பக்கம்.
சரிவா, நான் இந்த பக்கம் வந்துட்டேன்.
சரி சரி.
ஆ
ஆ தத்தா அந்த
தத்தா.
எல்லாத்துக்கும் உனக்கு கேட்ட போய் நீ அந்த பக்கமே போற.
ஐயோ,
எல்லாத்துக்கும் உனக்கு கேட்ட போய்
இரு இரு சபையர்களே, இந்த ஆண்டு இப்படியா இருந்தா நாளைக்கு கூட ஆகிறது இல்லை. போய் உங்க வேலையை பாருங்க போங்க.
டேய் டேய், இப்ப பெரியவங்களுக்கு பாகம் வந்து மேல தான் கொடுப்பாங்க, மேற்கு பக்கம் தான் கொடுப்பாங்க.
யா ஆ ஆமா ஆமா, மேற்கு பக்கம் தான் கீழே கொடுப்பாங்க.
சின்னவங்களுக்கு கீழே கொடுப்பாங்க, கிழக்கு பக்கம்.
ஆமா,
நீ சின்னவன், கிழக்கு பக்கம் உனது, மேற்கு பக்கம் எனது. எப்ப நீ பாகத்தை பத்தி கேட்பியோ கரெக்டா கரெக்டா தான்.
ஏப்பா ஏய், இதுக்கு மேல இந்த பந்தர் கட்டுக்கு நீ தாண்டா ஊருக்கவன். இவ்வளோ நியாயத்தை பேசுறேடா எப்பா. அப்படி
அந்த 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 ஏய்,
என்னப்பா ரெண்டு பேரும் கமுந்தடிச்சு போர் அடிக்கிறீங்களா, போர் போடுறீங்களா?
எங்க இருங்க
எப்பா சூத்திர கப்பு கிளம்புறா வாங்க.
தம்பி?
அண்ணே,
கீழே விழுந்ததை யாருன்னா பார்த்தாங்களா?
சத்தியமா யாரும் பார்க்கல.
எழு எழு
ஏன்னா என் மீசில மண்ணு ஓட்டி இருக்குதா?
என் மீசில எல்றா டே, எல்றா டே, எல்றா ஃபர்ஸ்ட் எல்றா வா.
உன் மீசில இல்லடா. வேண்டாம் ஏனா
எங்க அந்த டப்பரெல்லாம் இப்படி தட்டுறா டேய்,
யாரா உனதுன்னா எவ்வளவு அக்கறைப்பா.
தட்டுறா தட்டுறா தட்டுறா.
துவச்சி கூட கொடுத்துட்றேன், கம்முனுறா.
ஏய், இந்த சுழியேறி போனதையா ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்க முடியா?
ஆ ஆமா,
இந்த ஒப்பன் கோழி பெத்த பையன் ஒரே பேர் எடுத்து சுத்துறானா கரகரன்னு.
வராங்க.
கோவித்துக்கு என்ன ஆச்சுன்னு?
ஏய் ஏய் ஏய்னா, இதுலெல்லாம் கூட நம்பலாம். இங்க கூட ஒருத்தன் பாரு, சென தவளையாட்டம் பெருசாலி வகுத்த அவனை கூப்பிட்டு கேள்றான் எதனா ஆச்சுதானே.
ஆ ம் ஆ
யாராவா?
யாரா டேய்?
ஏய்
எந்த ஆள் யாருன்னு
தெரியும், முந்தா நாள் மூணு மூணு அடியே மடக்கி அடிச்சு எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்திய, ஒரு பிரியாணி வாங்கி கொடுக்கணும்னு அடிச்சுட்டாங்கப்பா.
ஆடாங்க.
ஏ
நீ யாரு கூட வந்த?
பாண்டவர் கூட
கையில ஆயிரத்தி ஆயிரத்தி ரூபா.
என்னது? டேய் துரியானா துச்சாதனா, உப்பிட்டவரை உள்ளளவு நினைக்கிறவன் மந்திரி நானு.
ஆமா,
உங்க மாதிரி எச்சி சோத்து கலையிற என் மகன் கிடையாது, அடுத்தவன் சொத்து கலையிறவன் கிடையாது. நான் ஏன்டா உனக்கு பயப்படணும்? டேய் மடையா, எங்க தர்ம மகாராஜனுடைய பாதத்திலே இருந்து தூசுக்கு இரையாக இந்த ஐம்பத்தி ஆறு நாடும் மந்திரி கோல் சின்னதாக இருப்பாங்களா? ஏய், நாணயம் உள்ளவன், நம்பிக்கைக்கு உயிரை கொடுக்கிறவன், ஏமாத்தினாலும் ஏமாத்துறவன், சந்தேகப்படுற மகன் நீனு. ஆனால் உங்க கையில இந்த சின்ன ஆயுதத்தை கூட தர மாட்டேன்.
ஆஹா
Bloody nonsense, wonderful. அண்ணன் தம்பியை தோத்தார், நாடகாவை தோத்தார், மனைவியை தோத்தார், மந்திரியை வச்சு தோத்தாங்களடா.
ஆமா.
இல்ல
எங்கிட்ட இருக்கிற ஆயுதம் என்ன புடங்கிறத கேட்கறேன்
ஆனா பம்புக்காரன்றது கரெக்டா நிரூபிச்சுட்டு ஆயுதம் வச்சா பம்புக்கு பம்படிக்கிற ஆயுதம்
என்னன்னா? அதனால உன் கையிலே தர மாட்டேன், எங்க மகாராஜா பாதத்துல வைக்கிறேன். வளைந்து குனிந்து மன்னிப்பு கேட்டு போனா அப்படி எடுத்துட்டு போடா.
டேய் டேய் மானாடா எப்பா நீ உன் ஆயுதம் கொடுக்காத போ.
வைக்கிட்டா வேணாமா?
மானா போடா.
இந்த ஆயுதம் வேணாமா?
எதுமானா எனக்கு ஆயிரத்தி எட்டு டார்க் வச்சுக்குது.
போடா என் புண்டவாயா.
ஏய் டேய் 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 வா, முன்னாடி வா, முன்னாடி வா.
டேய் போடா பிளடி ஃபூல்.
ஒரே காலில் இல்லை. பேரரசே துரியோதனோ உன்னை கடமை சொல்லு.
பேரரசே துரியோதனா, இளவரசே துச்சாசனா, உங்களுக்கு அடிமையப்பா.
முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ. டேய் டேய் யாரா அவன்? டேய் வா. ஏய் ஏய் நான் கூப்பிடுற ஆள் மட்டும் தான் வருவேன். வாடா, இப்படி வாடா. என்ன முறை, என்ன முறைக்கிற?
டேய் தலைமையில அடிக்காத, தலைமையில அடிக்காத, டைம் சரியில்லை அவனுக்கு.
நல்லா ஒரே ஒரே கால். பேரரசே துரியோதனா.
பேசே துரியோதனா,
டேய் பேர் அம்மா இவன் பேரரசே அரிசின்றா பண்ணு கொஞ்சம் உங்க காலவரி பேர் ஒன்றா நுங்க.
ஏசியே துரியோதனா,
பேரரசே துரியோதனா.
பேரரசே துரியோதனா,
பெரிய அரசே துரியோதனா சொல்லு.
பேரரசே துரி ஏதோ ஒண்ணு.
பெரிய அரசே துரியோதனா,
ஏ
இளவரசே துச்சோதனன் அவர்களே,
இளவரசே துச்சசனா,
உங்களுக்கு நான் அடிமை.
உங்களுக்கு அடிமையப்பா.
போடா டேய் போடா.
போடா பூ.
வேறவா வாடா வாடா. ஒரு கால நின்றா. பேரரசே துரியோதனா,
பேரரசே துரியோதனா, இளவரசே துச்சோதனா, நான் உங்களுக்கு அடிமை.
இளவரசே துச்சோதனா, நான் உங்களுக்கு கடமை. போடா வாடா வாடா. டேய் சொட்டாய் சொட்டாய்க்கு கெதிக்குதா பாரு உங்க அம்மா முடி வெட்டுறதுக்கே காசு காணும். டேய் என்னடா அடுத்து பார்த்தா ஒரு மூணு கிலோ சேதையோ நாலு கிலோ எலும்பு தேவை. ஒன்றரை கிலோ சேதை ரெண்டரை கிலோ எலும்பு இருக்குது. ஒத்த கால்
டேய் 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 சித்தேலி முஞ்சா.
தேவாங்க மூஞ்சி இது சொல்றா. பேரரசே துரியோதனா,
பேரரசே துரியோதனா, இளவரசே துச்சாதனா, நான் உங்களுக்கு அடிமை.
இளவரசே துச்சோதனா, நான் உங்களுக்கு கடமை. வா வா. எதுக்கு எட்டன்னுக்கிறான்? யாரவன்? வாடா பின்னாடி வாடா.
ஏய் தலையா வாடா டேய், ஏய் வாடா, ஏய் நில்றாங்க நில்றாங்க நில்றா நாட்ட போடா போடா நாட்டா நில்றா. ஒரே காலில் நில்றா.
பரவாயில்லடா, கவர்மெண்ட் பஸ் மாதிரி கண்ட்ரோல் நீ வச்சிருக்கிறவன.
டேய் ஒரே காலில் நில்றா. பேரரசே துரியோதனோ, பேரரசே துரியோதனோ. டேய் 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 மெதுவா சொல்றா, மெதுவா சொல்றா.
இவன் என்னடா அந்த சின்னார் பைபாஸ்ல ஆறு அடிச்சு மாதிரி கத்துறான் வண்டி.
என்னத்துக்கு கத்துறா? இளவரசே துரியோதனோ,
மானமான பேசாத, நீ கம்முனாய்க்கோ போ.
நான் உங்களை கடமை, நான் உங்களை கடமை. நீ போடா அப்பா, உன் சின்னிக்கு ஒரு கும்பிடு, நீ போ, நீ போ, நீ சொல்லக்கூடிய மாதிரி போ. அம்மோ இவன் கத்துறது பார்த்தா கூது குண்டிக்காயில நடுக்குதுடி தாய். ஏய்
கல்யாணத்துக்கு போன அவசரம்.
எல்லாம் நீ சத்தம். ஏய் சுதாகர தர்மா, தர்மா
தம்பி துரியோதனா,
தம்பின்னு சொல்லக்கூடாது, தம்பின்னு போயிடும்.
வேற என்னடா சொல்லு?
பேரரசே துரியோதனா.
கூட பிறந்த பாசம் என்ன அப்படி பேச?
ஏய்
பேரரசே இளவரசே சொல்லிடுமா.
எல்லாரும் சொல்லிட்டாங்களா? எல்லாரும் சொல்லிட்டாங்களா? இன்னும் ஒரு ஆள் சொல்லலையே.
யாரு அது?
மேடம், அந்த மேடத்தை சொல்ல சொல்லு. மேடம்
கண்ணே பாஞ்சாலி வாமாங்க.
மேடம் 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 மேடம்.
சொல்லிடுமா, எங்களுக்காக சொல்லிடுமா. உண்மையான கணவர் நான் அஞ்சு பேர் மேல நீ பாசம் வச்சிருக்கிறவளா எங்க மாதிரி அழுமணி சொல்லிடுமா பாஞ்சாலி.
ஏய்
காலமெல்லாம் இந்த ஐவராஜாக்களே தெய்வம்னு ஒரு மனுஷன் நினைச்சு அது மாதிரி எனக்காக சொல்லிடுமா.
முன்னாடி வர சொல்லு. முகத்துல முழிக்க மாட்டான், முறப்பாடு அடிக்க எனக்கு.
கொண்டுகால நில்லுமா.
நான் சொல்லணும், நீ சொன்னா நிற்கூடாது, நான் சொன்னாதான் நிற்கணும். ஒற்றை காலிலே நில், தலை கீழே குமி. பேரரசே துரியோதனோ, நான் உனக்கு கடுமை.
பேரரசே துரியோதனா, நான் உனக்கடிமை.
சபா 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 பலே பலே பலே. காத்திருந்தேன் வார்த்தைக்கு.
அடிமையாகுவன் என்று காத்திருந்தேன், நான் மூத்திருந்தேன். பலே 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 இளவரசே துச்சாதனா, நான் உனக்கு கடுமை என்று உரை இச்சபையிலே, அரசர்கள் அமர்ந்திருக்கும் சபையிலே எடுத்துச் சொல்.
இளவரசே துச்சாசனா, நான் உனக்கடுமை.
சபா சபா சபா. பொம்மநாட்டினா இதுதான் பொம்மநாட்டி. ஓ பேக்கல பேக்கல. ஏய் தர்மா, எல்லாரும் அடிமையே போல அறுபதாம் படி இருக்கிறது. அந்த மாளிகையிலே ஏறி ஒற்றை காலிலே நின்று கவனப்படுத்து போன்றவர் அடிமை என்பது எல்லோரும் பார்க்கணும். தலைமுகத்தை அடிமை என்று சொல். போ போ, அப்படியே பேக்கலே போ, போடா. ஏய் ஏய் பாப்பா சீக்கிரம். என்ன பண்றீங்க?
தம்பிமார்களா, அது நம்ம சொந்தமில்லடா என் அருமை கண்ணு.
மன்னனே,
அடிமையாய் போய் நிற்கும் திரௌபதியை ஆளாமல் விடக்கூடாது. நிற்கிறாளே நிற்கிறாளே
ஆமா, ஆஹா,
நிற்கின்றாளே. இந்த திரௌபதியை கொண்டு வா.
ஆமா, கொண்டு வந்து
அரசர் ராஜா ராஜாக்கள் அமர்ந்த இச்சபையிலே திரௌபதியை கொண்டு வந்து என் வலதுடைய மேல் அவருக்கு உனக்கு சத்தியமை.
கொண்டு வந்து ஆகட்டும் மன்னரே.
ஏய் பீமா.
ஐயா!
ஆ.